காவல்துறை மக்களின் நண்பன். இந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு ஒரு சில காவல் அதிகாரிகள் இருக்காங்க. அதை நம்மளால மறுக்கவே முடியாதுங்க. இருந்தும் நம்ம ரோட்ல போகும் பொழுது நம்ம எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டோம். இருந்தாலும் எதிர்க்க ஒரு போலீஸ்காரரை பார்க்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ள இனப்புரியாத ஒரு பயம் வரும். அது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம சின்ன வயசுல இருந்து கேட்ட பார்த்த ஒரு சில சம்பவங்கள் தான் அதுக்கு காரணம். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் சிவகங்கை மாவட்டத்துல நடந்திருக்குங்க. ஸோ இருபத்தி ஏழு வயதே ஆன அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு பையன் சந்தேகத்தின் பெயரில் குற்றம் நிரூபிக்கப்படாமல் காவல் அதிகாரிகளால் அடித்த போது அந்த பையனின் உயிர் அவனை விட்டு பிரிஞ்சு போயாக்கு. அங்க என்ன நடந்ததா சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு அம்மாவும் பொண்ணும் கோவிலுக்கு சாமி கும்பிட கார்ல வர்றாங்க. அந்த காரை பார்க் பண்ற வேலை அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற அஜித்குமார் கிட்ட கொடுக்குறாங்க. அங்க அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாதுங்க. அவரோட நண்பரின் உதவியின் பேர்ல அந்த காரை வந்து அவர் பார்க் பண்ணிடுறாரு. அதன் பிறகு அவங்க சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த காரை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. போகும் வழியில தான் தெரியுது அவங்க காருக்குள்ள பத்து சவரன் நகை வச்சிருக்காங்க. அந்த நகையை வந்து காணோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து கார் சாவியை வந்து அந்த பையன் கிட்ட தான் கொடுத்தோம், அந்த பையன் தான் நகையை எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ அந்த அஜித்குமார் அவருடைய தம்பி அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அவருடைய நண்பர்கள் அப்படின்னு ஒரு சிலரை எல்லாம் வந்து கூட்டிட்டு போய் விசாரணை பண்றாங்க. அவங்க ஸ்டைல்ல அடித்து விசாரணை பண்ணும் பொழுது அஜித்குமாருக்கு அடி அப்படிங்கிறது கொஞ்சம் பலமா இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து அந்த நகையை நான் ஒரு இடத்துல வச்சிருக்கிறேன், நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கோயிலுக்கு பின்னாடி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த இடத்துக்கு வரும் பொழுது அங்க வந்து நகை இல்லைங்க. சோ அதற்கு வந்து அவருடைய தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க அடி வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு, அடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் டைம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து நகையை எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து ஒத்துக்கிட்டாரு. அங்க வந்து பார்க்கும்போது நகை இல்லை அப்படின்னு தெரியும் போது போலீஸ்காரர் வந்து ரொம்ப கோவப்பட்டு அஜித்குமாரை அதிகமாக அடிக்கும் பொழுது அவருடைய உயிர் அப்படிங்கிறது அவரை விட்டு பிரிஞ்சு போயிருது. இந்த விஷயத்துல எல்லாமே சந்தேகத்தின் பெயரில் தான். எந்த இடத்துலயும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. அப்படியே குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் மரண தண்டனை கொடுக்கும் அளவிற்கு காவல்துறைக்கு எந்த ஒரு சட்டத்திலும் அதிகாரம் கிடையாது. அதுக்குத்தான் நீதிமன்றமும் நீதித்துறையும் இருக்குங்க. சோ இந்த மாதிரி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்த அதிகாரிகளுக்கு சரியான பதிலை தமிழக அரசு வழங்க வேண்டும். ஏன்னா நாளைக்கு இதே நிலை எனக்கும் வரலாம், உங்களுக்கும் வரலாம்.